Pongal பண்டிகை வெள்ளிக்கிழமை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் பொங்கல் பானை, கரும்பு, மஞ்சள் கொத்து, பனை ஓலை உள்ளிட்ட பொங்கல் பொருட்களின் விற்பனை களை கட்டியது.
பொங்கல் பண்டிகை என்று செங்கரும்பு வைத்து பொங்கல் பானைகளில் மஞ்சள் கொத்து கட்டி வழிபடுவது வழக்கம். இதையொட்டி சென்னை கோயம்பேடு சந்தையில் குவிந்த மக்கள் கரும்பு, மஞ்சள், பூலாம்பூ, ஆவாரம்பூ, தென்னை குருத்து போன்ற பொருட்களை ஆர்வத்துடன் வாங்கிச் சென்றனர். இதனால் பொங்கல் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்றது. பல்வேறு மாவட்டங்களிலிருந்து லாரிகள் மூலமாக கரும்பு கொண்டு வந்து விற்பனை செய்யும் வியாபாரிகள் தாங்கள் கொண்டு வந்ததற்கு கூட லாபம் கிடைக்கவில்லை என்று கவலை தெரிவித்தனர். இதேபோல் இரு தினங்களுக்கு முன்பு நூற்று இருபது ரூபாய்க்கு விற்கப்பட்ட மஞ்சள் தற்போது நாற்பது முதல் ஐம்பது ரூபாய்க்கு மட்டுமே விலை போவதாக வியாபாரிகள் வேதனை தெரிவிக்கின்றனர்.
ஒரு கட்டு அறநூறுவா எழுநூறுவாய்க்கு விற்றா தான் எங்களுக்கு லாபம் கிடைக்கும். நாங்கள் வண்டி கொண்டு வந்து வண்டி வாடகை எல்லாம் சேர்த்து அறநூறுவாய்க்கு கொடுப்போம், அதுதான் எங்களுக்கு லாபம் கிடைக்கும். ஆனால் இப்போதைக்கு முந்நூறுரூவா, முந்நூற்றம்பது ரூபா, நானூறுரூவாய்க்கு கேட்டாங்கன்னா எங்களுக்கு லாபமே கிடையாது. நஷ்டத்துக்கு கொடுக்குற மாதிரி தான் கொடுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா இதை போய் கொண்டு போய் நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. அடுத்து வந்து போய் பண்டிகை மாதிரி நாங்கள் எரிச்சு தான் விட முடியும், ஒன்றும் செய்ய முடியாது யாருக்கும்.
ஆலயம் காய்கறி சந்தையில் செங்கரும்பு, மஞ்சள் மற்றும் பானை விற்பனை களை கட்டியது. ஒரு ஜோடி செங்கரும்பு ஐம்பது ரூபாய் முதல் நூறு ரூபாய்க்கும், மஞ்சள் முப்பது ரூபாய்க்கும், ஆவாரம் பூ வேப்பிள்ளை அடங்கிய ஒரு கொத்து பத்து ரூபாய்க்கும் விற்கப்பட்டது. முகக்கவசம் அணியாமல் சந்தைக்கு வந்தவர்கள் வெளியேற்றப்பட்டனர். கோவை பூ மார்க்கெட்டில் பொங்கல் வியாபாரம் சூடுபிடித்தது. மல்லிப்பூவின் விலை இரண்டாயிரத்து நானூறு ரூபாய்க்கும், முல்லைப்பூவின் விலை ஆயிரத்து அறுநூறு ரூபாய்க்கும், செவ்வந்தி பூவின் விலை இருநூற்றி ஐம்பது ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்பட்டது.
ரோஸ் இருக்கு பாருங்க, ரோஸ் நேற்று வரைக்கும் நூறுரூவாங்க, இன்னைக்கு முந்நூற்றி ரூபாங்க. மார்க்கெட்டில் எல்லா விலையுமே விலை ஜாஸ்தி தாங்க. அதனால் எந்த குறையும் இல்லைங்க வியாபாரத்துக்கு. வியாபாரம் நல்லபடியாக போயிட்டு இருக்கு. வழக்கமான கூட்டத்தோட இன்னைக்கு கூட்டம் அதிகம் தாங்க.
சேலம் மாவட்டம் தலைவாசல் தினசரி காய்கறி மார்க்கெட்டில் பொங்கல் பொருட்களை வாங்க அதிகாலை முதலே பொதுமக்கள் திரண்டதால் விற்பனை களை கட்டியது. மாடுகளுக்கு அணிவிக்கப்படக்கூடிய கயிறுகள், சலங்கைகள், மணி, மூக்கணாங்கயிறுகள் போன்ற பொருட்கள் கணிசமான விலையேற்றத்துடன் விற்பனையானது. அதே நேரத்தில் முகக்கவசம், தனிமனித இடைவெளியின்றி ஏராளமான மக்கள் சந்தையில் திரண்டதால் தொற்றுநோய் பரவக்கூடிய அச்சம் எழுந்துள்ளது. நெல்லையில் மஞ்சள் கொத்து, பனை ஓலை உள்ளிட்ட பொருட்களின் விற்பனை விறுவிறுப்பாக நடைபெற்றது. கடைசி நேரத்தில் காய்கறிகளை வாங்க மக்கள் குவிந்ததால் அனைத்து கடைகளிலும் கூட்டம் அலைமோதியது. கடந்த ஆண்டை விட விற்பனை அதிகரித்த போதிலும் வழக்கமான பொங்கல் வியாபாரம் இல்லை என்று வியாபாரிகள் தெரிவித்தனர்.
போன வருஷம் வந்து மழை வந்து ஓலை வியாபாரமே இல்லை. இந்த வட்டம் நல்ல வியாபாரம் விற்கி ஓலை இருபது ரூபா இருபத்தஞ்சி ரூபாய் போயிட்டுருக்கு.
தொடர் மழை மற்றும் பனிமூட்டம் காரணமாக பூக்கள் விளைச்சல் பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் மல்லிகை பூவின் விலை கிலோ நான்காயிரம் ரூபாயை எட்டியுள்ளது. பிச்சிப்பூ விலை மூன்றாயிரம் ரூபாய் வரை விற்பனையானது. ரோஸ், செவ்வந்தி போன்ற பூக்கள் வெளியூர்களிலிருந்து வருவதால் அதன் விலைகளில் பெரிய ஏற்றம் இல்லை.
pongal பண்டிகையை முன்னிட்டு புத்தாடைகள் மற்றும் பொருட்களை வாங்க சென்னை தியாகராய நகர், பாரிமுனை, புரசைவாக்கம் உள்ளிட்ட இடங்களில் பொதுமக்கள் கூட்டம் அலைமோதுகிறது. கூடுதல் விவரங்களை தியாகராய நகரில் இருக்கும் செய்தியாளர் செல்வகுமாரிடம் கேட்கலாம். செல்வகுமார், இப்போ நாளைக்கு பண்டிகைங்கிறதுனால அதிக அளவிலான மக்கள் பொருட்களை வாங்க வருகிறார்கள். எப்பவுமே கூட்டமா இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் தியாகராய நகர். இன்று எப்படி இருக்கிறது? பாதுகாப்பு ஏற்பாடுகள், போதிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் எல்லாம் எடுக்கப்பட்டிருக்கா?
வெயிலோ மழையோ புயலோ வெள்ளமோ எதுவாக இருந்தாலும் ரங்கநாதன் தெரு என்பது எப்போதுமே மக்கள் கூட்டத்தால் நிரம்பி வழியக்கூடிய பகுதி. இந்த முறை இந்த கடைசி நேரத்திலும் அதற்கு விதிவிலக்கல்ல என்கிற காட்சிகளை நாம் இப்போது பார்க்கலாம். காயத்ரி, தியாகராய நகரில் உள்ள ரங்கநாதன் தெருவில் பொருட்கள் வாங்குவதற்கு புத்தாடைகள், புது பானை மற்றும் பல்வேறு ஃபேன்சி பொருட்கள் வாங்குவதற்காக வரக்கூடிய மக்களின் கூட்டம் அதிக அளவில் இருக்கிறது. இதே போன்று தியாகராய நகர் மற்றும் பாண்டி பஜார், அதே போன்று உஸ்மான் சாலை உள்ளிட்ட பகுதிகளிலும் நகைக்கடைகளிலும் கூட்டம் அதிகமாக இருக்கிறது. புரசைவாக்கம் பகுதிகளில் ஏராளமான அளவுக்கு துணிகள் வாங்குவதற்கு மக்கள் குவிந்திருக்கிறார்கள். அதே போன்று பாரிமுனை, தாம்பரம், அம்பத்தூர், பாடி, குரோம்பேட்டை உள்ளிட்ட பல பகுதிகளிலும் இதே போன்ற ஒரு காட்சிகளை பார்க்கலாம். காய்கறி சந்தைகளில் கரும்பு, மஞ்சள் உள்ளிட்ட பொருட்கள் வாங்குவதற்கு கூட்டம் இல்லாமல் வெறிச்சோடி கிடந்தாலும் கூட துணிமணிகள் வாங்குவதற்கு இந்த பகுதிகளில் கூட்டம் அதிக அளவில் வந்து கொண்டிருக்கிறது. கடைசி நேரத்தில் இந்த பொருட்களை வாங்கி கொண்டு சொந்த ஊருக்கு செல்வதற்காக இருப்பவர்களும் இருக்கிறார்கள். சென்னையிலேயே பொங்கலை கொண்டாடுவதற்கு தயாராக இருக்கக்கூடிய மக்களும் இந்த கடை வீதிகளில் வந்து செல்லக்கூடிய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். காயத்ரி.
நன்றி செல்வகுமார், விவரங்களை இணைந்து வழங்கியமைக்காக.